போகிறோம் மலைக்கு, நாளைக்கு போகிறோம் மலைக்கு. எப்போ போகிறோம் சாமி?
ஆ சாமி, வணக்கம் சாமி.
என்ன சாமி சோகமாக இருக்கிறீங்க?
பின்ன சோகமாக இல்லாமல் என்ன இருப்பான்?
ஏன் சாமி?
நாளைக்கு என்ன சொல்லிக்கிறாங்க தெரியுமா உனக்கு?
என்ன சாமி, நல்ல இருமுடியோடு கட்டி அனுப்ப போகிறோம் ஐயப்பன் நம்மளை பார்க்க போகிறோம்.
அது ரைட்டு சாமி, அது சந்தோஷமாக தாங்கிறேன்.
ஆ
போன வாட்டியே மழையில் நனைஞ்சேன் சாமி.
சரிங்க சாமி.
இந்த முறை ஏதோ டிக்டாக் வருதா சாமி?
டிக்டாக் ஆல்ரெடி பேன் பண்ணிட்டாங்க சாமி. அதை
சாமி அது இல்லை சாமி, டிக்டாக்னு ஏதோ புயல் சொன்னாங்களே.
படிக்காத முண்டமே, அது டிட்வா புயல்.
திட்டுவா புயலா? இல்லை சாமி, என் காதில் டிக்குவாக்குன்னு வந்தது சாமி.
டிக்கு வாக்குது சாமி, டிட்வா புயல். எப்போ சாமி கற்றுக்குங்க சாமி.
சரி சாமி.
நாளைக்கு மலைக்கு வேற போகிறோம். ஐயப்பன் வேணீங்க டிக்குவாவும்.
ரெடி.
சாமி comedy முடிஞ்சிச்சு. உங்கள் கருத்து கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயப்ப பக்தர்களுக்கு.
சுவாமியே சரணம் ஐயப்பா. அதாவது நாங்கள் நகைச்சுவைக்காக இதை ஒன்று பண்ணோம். ஆனால் நாங்கள் சொல்ல வேண்டிய கருத்து என்னென்னா, நாளைக்கு குழந்தைகளை பத்திரமா இருங்க. அப்பா அம்மா பேச்சை கேட்டு நாளைக்கு எங்கேயும் வெளியில் போகாமல் பத்திரமா வீட்டோடு இருங்க. தயவுசெய்து இந்த புயலில் எந்த சேதமும் வராமல் எல்லாரும் நல்லா இருக்கணும். நான் வணங்கும் இறைவனை வேண்டிக்கிறேன். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
சாமி சார்.